ஆங்கிலேயர்கள் ரயில் பாதை அமைப்பதற்காக அவர்கள் தோண்டுகிறார்கள். இப்பொழுதும் பல இடங்களில் ரயில் நிலையங்களை அமைத்து வருகிறார்கள் மக்கள் நெருக்கத்திற்காக. அப்படி ரயில் பாதை அமைப்பதற்காக அவர்கள் தோண்டும் பொழுது அங்கே சுட்ட செங்கல் கிடைக்கிறது. ஒரே அளவான கல்லாகத்தான் எல்லாமே இருக்கிறது. அப்படி அந்த சுட்ட செங்கல் எங்கிருந்து வந்தது, யார் அவர்கள் தயாரித்தார்கள் என்று ஆராயும் பொழுது அந்த இடம் சிந்து நதி சமவெளி பகுதியில்தான் கிடைத்தது. தற்பொழுது இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஹரப்பா, மொஹஞ்சதோரோ என்ற ரெண்டு இடத்தில்தான். முதலில் ஹரப்பாவில் தோன்றுகிறார்கள், அதன் பிறகு மொஹஞ்சதோரோவில் தோன்றுகிறார்கள். அப்படி தோன்றிய பொழுதுதான் அவர்களுக்கு இந்த சுட்ட செங்கல் கிடைக்கிறது. ஒரே அளவாக இரண்டு இடத்திலுமே இருக்கிறது. அப்பே அப்பொழுது வாழ்ந்தவர்கள் நல்ல ஒரு நாகரிகம் அடைந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை கல்லை வைத்து கட்டியிருக்கார்கள். பல கட்டுமானங்கள் அது அகழ்வாராய்ச்சியின் போது நமக்கு கிடைக்கிறது. அங்களது கோவில் எல்லாம் எதுவுமே இல்லை. முக்கியமாக கோவில்கள் இல்லை, வழிபாடுகள் இல்லை. மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு என்ன மொழி பேசினார்கள் என்பதெல்லாம் தெரியாது. பிற்காலத்தில்தான், அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இதையே தெரிய வந்தது அகழ்வாராய்ச்சியின் பொழுது. அது தென்னிந்தியாவிலிருந்து வந்தவர்களாக இருக்கும் என்று கருதுகிறார்கள். ஏனென்றால் தமிழர்கள் உலகெங்கிலும் அவர்கள் சென்றுள்ளார்கள். சுமார் த்ரீ தௌசண்ட் பிசி, அதாவது இன்றைய காலகட்டத்திலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்புதான் அதை ஆங்கிலேயர்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றுகிறார்கள். அதனுடைய காலக்கணிப்பை பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்திலிருந்து ஐந்தாயிரம் வருடங்களாக தெரிகிறது. அப்படி ஒரு சுட்ட செங்கலை வைத்து அவர்கள் கட்டுமானங்கள் செய்துள்ளார்கள் என்றால் அவர்களுடைய ஒரு நாகரிகம் ஒரு சிறந்த நாகரிகமாக இருக்க வேண்டும் என்று அந்த நாகரிகத்தின் பெயரை சிந்து சமவெளி நாகரிகம் என்று வைத்தார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தபடியாக மதுரைக்கு அருகாமையிலே தூத்துக்குடி செல்லும் சாலையிலே அங்கே பல இடங்களில் பானை ஓடுகள் கிடைக்கிறது. உடைந்த பானைகள் தான் கிடைக்கிறது. இங்கே உடைந்த பானைகள் கிடைக்கிறது என்றால் அங்கே மனிதர்கள் பானையை பயன்படுத்தியுள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. அது புதைவிடமாக இருக்கலாம், எரிவிடமாக இருக்க முடியாது. ஏனென்றால் அதனுடைய வழக்கப்படி பானையை உடைப்பார்கள். அதில் உடைத்தவன் அதிலேயும் ஒரு சில பானை அந்த சில் உடைந்த இதிலே ஆதவன் என்ற ஒரு தமிழ் பெயரையும் பொறித்துள்ளார்கள். இது எல்லாம் கீழடி நாகரிகம்தான். கீழடியில்தான் தோண்டும் பொழுது சிந்து சமவெளி இருக்கக்கூடிய அந்த செங்கல்லும் கீழடியில் கிடைத்த செங்கல்லும் சமமாக இருக்கிறது. அளவிலும் சரி, உயரத்திலும் சரி, நீளத்திலும் சரி ஒன்றாகவே இருக்கிறது. பிறகுதான் அவர்கள் கருதினார்கள், சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களும் கீழடியில் வாழ்ந்த மக்களும் ஒன்றானவர்கள்தான். அதனால்தான் தமிழக அரசு அகழ்வாராய்ச்சியின் மூலம் அவர்கள் இதை வெளிப்படுத்தினார்கள், இது ஒரு தமிழர்களுடைய நாகரிகம் என்று. முதலில் மண் வேண்டும், கல்லை செய்வதற்கு மண் வேண்டும். அதை தண்ணீரில் குழைத்து அதை செம்மண்ணால் அல்லது மண்ணால் வீடு கட்டினான். ஓலைகளை வைத்து மூடினான். பிற்காலத்தில்தான் அவனுக்கு குயவன் என்ற அவன் அறிஞனுக்கு மனதில் தோன்றியது, ஏன் நாம் கல்லை வெறும் மண்ணை வைத்து செய்கிறோமே, ஏன் சுடக்கூடாது என்று சுட ஆரம்பித்தான். அப்படித்தான் அவன் முதன் முதலாக செங்கல்லை கட்டினான். ஒரே அளவுதான். அப்பொழுது அதை செய்வதற்கு ஒரு ஆசாரியாரும் இருந்திருக்கிறார். குயவர்களும் ஆசாரியர்கள் இருவரும் தான், இவர்கள்தான் விஞ்ஞானிகளின் முன்னோடி. அவர்கள் செய்த கட்டுமானங்கள் தான் இன்று கீழடியில் நமக்கு கிடைக்கிறது, சிந்து சமவெளியிலும் கிடைக்கிறது. இதையெல்லாம் பலருக்கு தெரியாமல் போய்விடும், போய்விட்டது. அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த பத்தாம் நூற்றாண்டிற்கு பிறகு கோயில்கள், கடவுள்கள், மதங்கள் என்று இப்படித்தான் இவர்கள் போனார்கள். மனிதன் எப்படி எங்கிருந்து வந்தான், எப்படி வாழ்ந்தான் என்பதற்கான தகவல்கள் கிடைக்கவில்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கிடைத்த அகழ்வாராய்ச்சியின் மூலம்தான் நமக்கு பல அரிய தகவல்கள் கிடைத்துள்ளது.
அதனால்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தமிழர்களுடைய நாகரிகம் உலகத்திலேயே மிக சிறந்த நாகரிகம். பல நாகரிகங்கள் இருக்கிறது. இதில் தமிழ் எழுத்தை பயன்படுத்தினான். தமிழை உலகத்திலேயே மூத்த மொழி, முதல் மொழி தமிழ் மொழிதான். அதனால்தான் திரும்ப திரும்ப இந்த தமிழர்களுடைய நாகரிகம் இன்றளவும் பல இடங்களில் தமிழ்நாட்டிலே அகழ்வாராய்ச்சி செய்து வருகிறார்கள். பல அரிய தகவல்கள் கிடைக்கிறது. இன்னும் இதை பற்றி அடுத்த காணொளியில் நாம் காண்போம்.